ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். ஒரு கணவரை பழி வாங்குறதுக்கு மனைவி இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? அப்படி அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி அவங்க புகுந்த வீட்டுக்கு போறாங்க. சில வருஷத்துல கர்ப்பமாவும் ஆகுறாங்க. இப்போ ஒரு காலை பொழுதுல நம்ம ஹீரோயின் அவங்க கணவர் கூட தூங்கிட்டு இருக்க, இப்ப அவங்க ரூமுக்கு வெளியே இருக்கிற கணவருடைய அப்பா அந்த ரூம் பக்கத்துல ஏதோ ஒரு ரெட் கலர்ல ஒரு கரை இருக்கிறத பாக்குறாரு. ரொம்ப பதறி அடிச்சுக்கிட்டு ஒரு ஸ்பேர் கீய போட்டு அந்த கணவர் மனைவி இருக்கிற ரூமை திறந்து பார்த்தா உள்ள இருக்கிற தன்னோட பையன் பிணமா இருக்காங்க. அங்க அவங்களோட மனைவி, அதாவது நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தான் கணவர் இறந்து போனது கூட பார்க்காம அங்க தூங்குறாங்க. அப்பா அவங்களை எழுப்புறப்போ அங்க என்ன நடக்குது, உண்மையாலே அவங்க கணவர் இறப்புக்கு யாரு காரணம், அங்க என்ன மாதிரியான ட்விஸ்ட் காத்திருந்தது அப்படின்றதுதான் ரொம்ப விறுவிறுப்பா இந்த கதையில் நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு ரெட் ரம். ஒரு தரமான பயங்கர ட்விஸ்டோட இருக்கிற ஒரு கதை தாங்க இது. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டீங்கனாலும் கதை புரியாது. முடிஞ்சா பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அது இந்த கதையை எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றதுக்கு உதவும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு சிஐடி அதிகாரிங்க. ஹீரோவுடைய பேரு ஆயுஷ்மான். அவர் கண்ணை பார்த்தே ஒருத்தர் பொய் சொல்றாரா உண்மை சொல்றாரான்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுவாரு. அப்படி அவர்கிட்ட வந்த எல்லா கேஸையும் அவர் சால்வ் பண்ணிருக்காரு. இப்போ கூட ஒரு பார்ட்டி நடந்துட்டு இருக்குங்க. அந்த பார்ட்டியில ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து சரக்கடிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருமே இப்போ ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா அட்மிட் ஆகுறாங்க. அதுல ஒரு ஃப்ரெண்டு பொழைக்கிறாரு, ஒரு ஃப்ரெண்டு இறந்து போறாரு. இப்ப சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டு பேரையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருன்ற மாதிரி மண்டையெல்லாம் பிச்சுக்க இப்ப அந்த கேஸ விசாரிக்க வர நம்ம ஹீரோவுமே அதுல அந்த ரெண்டாவது ஃப்ரெண்டு மட்டும் பொழைச்சிருப்பார்ல, அவர்கிட்ட விசாரிக்கும் போதோ அவரு பதில் சொல்றப்போ அப்பப்ப யோசிச்சு லெஃப்ட் சைட்ல கண்ணை திருப்பி கொஞ்சம் வாயெல்லாம் பிதுக்கி சொல்றத கவனிக்கிறாரு. உண்மைய சொல்லணும்னா கண்ணு லெஃப்ட் சைட்ல போவாது, ரைட் சைட்ல தான் போகும். இதுலயே அவர் பொய் சொல்றாருன்னு தெரியுது. இது மூலமா பிசினஸ் ரீதியா இவருக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கணும். அதுல அவரோட ஃப்ரெண்டை இவரே சரக்குல விஷம் கொடுத்து போட்டு தள்ளி இருக்கணும். அவரோட ஃப்ரெண்டு மட்டும் இறந்து போயிட்டா இவரு மேல சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவரும் ஒரு தூக்க மாத்திரை கலந்து அதை சாப்பிட்டுருக்கணும். சோ இதுதான் உண்மையிலே நடந்திருக்குன்ற மாதிரி அந்த இடத்துல அந்த கேஸையும் கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோ சால்வ் பண்றாரு. இப்ப நியூஸ்ல எல்லாம் அந்த சம்பவம் ரொம்ப பெருசா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படி ஊரே நம்ம ஹீரோவை தூக்கி வச்சு கொண்டாடுதுங்க. அப்பதான் இன்னொரு கேஸ் அங்க வருது. இந்த கேஸ் தாங்க இந்த படத்தோட கதையே. நிலா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான கணவர், அவர் பேர் ராஜ்குமார். முன்ன சீன்ல இந்த சிஐடி அதிகாரியான நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இந்த ராஜ்குமாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் நிலா பிரெக்னண்டா இருக்காங்க. கொஞ்ச நாளாவே அவங்களுக்கு சில மோசமான கனவுகள் வருதுங்க. அந்த கனவுல பிரெக்னண்டா இருக்கிற அவங்களோட குழந்தைய யாரோ கலைக்க பாக்குற மாதிரியும் அந்த குழந்தைய போட்டு தள்ள துரத்துற மாதிரியும் அவங்களுக்கு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அவங்க கணவரை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம நிலாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நிலாவோட கணவர் ராஜ்குமார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு பாடகராக இருப்பாருங்க. அப்படி அவர் குரலுக்கு அடிமையாகி அவருக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் அங்க இருப்பாங்க. போற வர இடங்கள்ல எல்லாம் அவர் கூட செல்ஃபி எடுக்கிறதும் அதை எல்லாமே நம்ம நிலாவும் வேண்டா வெறுப்பா பாக்குற மாதிரியும் காமிப்பாங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ இந்த சிஐடி இருக்காரு, அவர் இப்போ ஒரு கேஸை சால்வ் பண்ணிருப்பார்ல, அது நியூஸ்ல அங்க போடுறாங்க. அத நிலா கணவர் ராஜ்குமாரும் பாக்குறாரு. ஏய், என்னுடைய நண்பன் தான் அவன், பரவாயில்ல, எப்படியோ இந்த கேஸையும் சால்வ் பண்ணிட்டான், அவன் கிட்ட ஒரு கேஸ் வந்ததுன்னா சால்வ் பண்ணாம விட மாட்டான் போல இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, நண்பன்னு சொல்றியே அவருக்கு கால் பண்ணி பேசலான்ற மாதிரி நிலா கேக்குறாங்க. ஆனா இப்போ ராஜ்குமார் போன் பண்றப்போ நம்ம ஹீரோ போனை எடுக்காமையே விட்டுறாருங்க. அப்பதான் நம்ம ஹீரோ சிஐடி என்னதான் இந்த கேஸை சால்வ் பண்ணாலும் அவருக்கு பேரும் புகழும் கிடைச்சாலும் அவரோட உயிரா நினைச்ச அவரோட மனைவி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்க. அதனாலதான் இப்போ உடஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்காருங்க. அவங்க இறக்கத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் பேசிட்டு இறந்திருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோவும் ஒரு மாதிரி உடஞ்சு போய் இருக்காருங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோயின் நிலா அவங்க புகுந்த வீட்டுக்கு வராங்க. நிலா பிரெக்னண்டா இருக்கிறதுனால அவங்க மாமியாரும் மாமனாரும் நிலாக்கு இது அதுன்னு சமைச்சு போட்டு பயங்கரமா பாத்துக்க, அப்பதான் நிலாவோட கணவருக்கு ஒரு தம்பி இருப்பாங்க. அவன் கொஞ்சம் மனதளவுல பாதிக்கப்பட்டிருப்பான். அண்ணி சீக்கிரமா பாப்பா பெத்து கொடுங்க, பாப்பா கூட நான் விளையாடணும்ல, நீங்க தான் என் கூட விளையாட மாட்டீங்க, பாப்பா வச்சு விளையாடும்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இது கூட பரவாயில்ல, அவனோட ரூம்ல உட்காந்து கம்ப்யூட்டர்ல தன்னோட அண்ணியோட போட்டோவை எடுத்து ரொம்ப தப்பு தப்பா எடிட் பண்ணுவான். என்னதான் மனதளவுல பாதிக்கப்பட்டவனா இருந்தாலும் தான் அண்ணியவே தப்பா பாக்குற ஒருத்தனாதாங்க அவன் இருப்பான். பட் இதெல்லாம் தெரியாம இங்க நம்ம நிலா அவங்க கணவரோட பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு நிலா முன்னாடி கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா இப்ப பிரெக்னண்டா இருக்கிறதுனால டான்ஸ் ஆட முடியல. அப்படி அந்த இரவுல தூங்கவும் செய்யறாங்க. இப்பதாங்க அடுத்த நாள் காலையில காமிக்கிறாங்க. அப்படி நிலாவோட புகுந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்கார பொண்ணு வந்து காலையில வேலை செஞ்சுட்டு போவாங்க. அவங்களும் மெல்ல நம்ம நிலாவோட ரூமுக்கு வர அங்க ரெட் கலர்ல ஏதோ ஒரு கரை இருக்கிறத அந்த பொண்ணு பாக்குறாங்க. உடனே பதறி போய் நிலா கணவர் அந்த ராஜ்குமார் இருக்காரு பாத்தீங்களா, இந்த பேரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நிலா கணவரோட பேரு ராஜ்குமார். அப்படி ராஜ்குமாரோட அப்பா கிட்ட வந்து உங்க புள்ள ரூம் வாசல்ல ஏதோ கரை இருக்கு வந்து பாருங்கன்ற மாதிரி சொல்ல அப்பாவும் அம்மாவும் பதறி போறாங்க. இப்ப அந்த ரூம் கதவையும் டே ராஜ்குமாரே கதவை தர்றா தர்றான்ற மாதிரி தட்டுறாங்க. கதவை திறக்கல. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரூமுக்கு ஒரு ஸ்பேர் கீ இருக்கோங்க. அந்த ஸ்பேர் கீயை போட்டு இவங்க ரூம் கதவை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த கதவுக்கு பக்கத்திலேயே அவங்க பையன் பிணமா இருக்கிறதா பாக்குறாங்க. நம்ம மருமகளுக்கு என்னாச்சுன்னு பார்த்தா அங்க நம்ம நிலா படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏமா உன் கணவருக்கு இப்படி ஆயிடுச்சு, அது கூட பார்க்காம என்னமா பண்றன்ற மாதிரி இவங்களும் பதற இப்போ நம்ம நிலாவும் எழுந்து தான் கணவர் அங்க பிணமா இருக்கிறத பார்த்து பயங்கரமா அலறாங்க. அப்படி அந்த ராத்திரி என்ன நடந்திருக்கும்? உள்ள கதவு பூட்டப்பட்டிருக்கு, அதை தாண்டி யாரு உள்ள வந்து இதை பண்ணிருப்பா? ஒருவேளை நிலாவே பண்ணிருப்பாங்களா அப்படின்ற எல்லாத்தையும் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப அப்படியே கதை நம்ம நிலா காலேஜ் படிக்கிற டைமுக்கு போகுதுங்க. நம்ம ராஜ்குமார் இருக்காரு பாத்தீங்களா, நிலா கணவர், அவரும் இந்த சிஐடி இருக்காருல நம்ம ஹீரோ, அவங்களும் அப்ப காலேஜ் டைம்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அப்ப இந்த ராஜ்குமாருக்கு நம்ம நிலாவை ரொம்ப பிடிச்சு போய் நம்ம நிலா பின்னாடி ஃபாலோ பண்ற மாதிரியும், ஆனா நிலாவோ வேற ஒரு பையனை லவ் பண்ற மாதிரியும் அங்க காமிப்பாங்க. ஆமாங்க, காலேஜ் படிக்கிற டைம்ல நம்ம நிலா வேற ஒரு பையன் கூட கமிட்டடா இருப்பாங்க. தான் ரொம்ப காதலிக்கிற பொண்ணு இப்ப வேற ஒரு பையன் கூட இருக்கிறத சொல்லி நம்ம ராஜ்குமாரும் ஹீரோ கிட்ட தாங்க அழுவான். இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர இறந்து போன தன்னோட ஃப்ரெண்டு ராஜ்குமாரோட உடலை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோவும் வராரு. எவ்வளவு கொடூரமா அவனை யார் இப்படி பண்ணதுன்னு அவருக்கும் ஒன்னும் புரியல. அந்த இடத்துலதான் இந்த கேஸ நம்ம ஹீரோ கையில எடுக்கிறாருங்க. நம்ம ஹீரோ கூட ஒரு சொட்ட அண்ணன் இருப்பாரு, நம்ம ஹீரோவுடைய அசிஸ்டன்ட் மாதிரி. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த கேஸ் என்னன்னு தீவிரமா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த உடலை பரிசோதிச்ச டாக்டருமே ஒரு சின்ன பிளேடை வச்சுதான் யாரோ இவரோட கழுத்து பகுதியில காயப்படுத்தி இப்படி பண்ணிருக்காங்க, அந்த பிளேடு எங்கேயுமே கிடைக்கலன்ற மாதிரி போலீஸ்காரங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப பாடிய வீட்டுக்கு அனுப்பி வைக்க நம்ம ஹீரோயின் நிலா ரொம்ப உடஞ்சு போய் கதறி அழுதுகிட்டு இருக்க நிலாவுடைய அப்பாலாம் அந்த சாவுக்கு வர அப்பதான் அந்த இடத்துல இன்னொரு பிளாஷ்பேக்கையும் காமிக்கிறாங்க. திரும்பி காலேஜ் டேஸ்க்கு படம் போகுதுங்க. நம்ம நிலா ஒரு பையனை காதலிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பையன் கூட நம்ம நிலா பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை இன்னொரு ஓரத்துல இருந்து நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட் இந்த ராஜ்குமாரும் பாக்குறாங்க. ராஜ்குமாரோட கையில ஒரு லைட்டர் இருக்குங்க. அந்த லைட்டரை நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. இப்ப ராஜ்குமாரும் ஹீரோ கிட்ட எதுக்குடா அவ இப்படி சண்டை போட்டுட்டு அவ லவ் பண்ற பையனையே கத்திட்டு போறா, என்னாச்சுன்னு கேட்க உடனே அவங்க கூட இருக்கிற இன்னொரு நண்பனும் உங்களுக்கு மேட்ரு தெரியாதா, அந்த நிலா பொண்ணு காதலிக்கிற பையன் வேற ஒரு பொண்ணு கூட அப்படி இப்படி இருந்திருக்கான், லைப்ரரியில இந்த விஷயம் நடந்திருக்கு, வீடியோ எடுத்து யாரோ வெளியே லீக் பண்ணிட்டு இருக்கான், அது தெரிஞ்சுதான் அந்த நிலா பொண்ணு அவனை பிரேக்கப் பட்டு இப்ப கத்திட்டு போகுது அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் நம்ம ராஜ்குமாரோடைய கேட்டே ஓபன் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த எல்லா கதைக்கும் பின்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கு, கவனமா கேட்டுட்டு வாங்க. உங்க எல்லாருக்குமே நம்ம ஹீரோ சிஐடி பக்கத்துல யாரு உக்காந்துருக்காரு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கலாம். ஆக்சுவலி அவங்க தான் நம்ம ஹீரோவோட மனைவிங்க. காலேஜ் படிக்கிற டைம்ல லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ இந்த ராஜ்குமார் ஹீரோவோட மனைவி எல்லாம் ஒரே கேங்குங்க. கதை நிகழ்காலத்துக்கு வருது. நம்ம ஹீரோவும் தன்னுடைய நண்பனோட மனைவி இந்த நிலாவை பார்க்க வராங்க. நிலா உடைஞ்சு போய் உக்காந்து இருக்க உங்களுக்கு யார் மேலதான் சந்தேகம் இருக்கா, யாருன்னா உங்களுக்கு கொஞ்ச நாளா தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்ற மாதிரி கேட்க நிலாவும் எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லைன்னு சொல்ல இன்னொரு பக்கம் நியூஸ் சேனல் எல்லாம் இந்த கேஸ பத்தி பரபரப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கணவர் அங்க இறந்திருக்கும் போதோ எப்படி ஒரு மனைவியால நிம்மதியா தூங்கியிருக்க முடியும், அந்த மனைவியான நிலா தான் அந்த கணவரை போட்டு தள்ளியிருக்கணும் அப்படின்ற ஒரு தரப்பும், இன்னொரு தரப்புல ஒரு பிரெக்னண்டான பொண்ணு எப்படி இப்படி ஒரு வேலையை பண்ணுவா, அவ வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பாவையே எப்படி போட்டு தள்ளுவா அப்படின்னு இன்னொரு தரப்புலையும் பேசிக்கிறாங்க. இப்ப திரும்பி கதை பிளாஷ்பேக்கு போகுது. காலேஜ் டேஸ காமிக்கிறாங்க. நிலாக்கு பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் ராஜ்குமார் ஒரு மியூசிஷியனா இருப்பாரு. நிலா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி காலேஜ் கல்ச்சுரல்ஸுக்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே வேலையில நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஒரு பொண்ணை காதலிப்பார்ல. அப்படி அவர் காதலிக்கிற பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அவங்க கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சின்னதா எதுனா ஒரு சம்பவம் எமோஷனலா நடந்தாலே அவங்க ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி உடஞ்சு போயிடுவாங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி ஓவரா எமோஷன் ஆனதுனால நம்ம ஹீரோவுடைய லவ்வர் அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கவே போயிருப்பாங்க. எப்படியோ ஹீரோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இப்ப திரும்பி கதை நிகழ்காலத்துக்கு வர ராஜ்குமார் வீட்டை சுத்தி நிறைய விஷயங்களை இந்த சிஐடி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி ராஜ்குமாரோட ரூம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மொத்தம் ரெண்டு ஸ்பேர் கீ இருந்திருக்கான். ஒன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கான். ஆனா ரெண்டாவது ஸ்பேர் கீ தொலைஞ்சு போயிட்டாதான் இறந்து போன ராஜ்குமாரோடைய அப்பா சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையிலே அந்த ரெண்டாவது ஸ்பேர் கீ தொலையலைங்க. ராஜ்குமாரோட தம்பி இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் அந்த கீயை திருட்டுத்தனமா எடுத்து வச்சிருப்பான். எப்பெல்லாம் தன்னோட அண்ணன் ராஜ்குமார் வெளியே போறானோ தன்னோட அண்ணியும் வீட்டுல இல்லாத சமயத்துல அவங்க ரூமை திறந்து அவங்க பீரோவெல்லாம் திறந்து பீரோல இருக்கிற தன்னோட அண்ணியோட துணிமணிகளெல்லாம் எடுத்துக்கிட்டு அவனோட ரூமுக்கு ஓடிடுவான். ஆனா இது அவங்க வீட்லயும் இப்ப இந்த சிஐடி அதிகாரிகளுக்கும் தெரியாம இருக்கோங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, நிலா, அவங்க மெல்ல இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறாங்க. இப்ப அவங்க புகுந்த வீட்டுல அவங்க இருக்கிறது இல்லைங்க, அவங்க அப்பா கூட தான் இருக்காங்க. அப்படி ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு வராங்க. ஆனா அவங்கள அந்த இடத்துல யாரோ வீடியோ எடுக்க அவங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆகுதுங்க. அந்த நபரை பிடிக்கிறதுக்குள்ள அந்த நபர் அங்க இருந்து தப்பிச்சிடுறான். இப்ப நியூஸ் சேனல்லையும் அந்த வீடியோ வெளியாகுது. கணவரை இழந்து ஒரு மாசமே ஆன நிலைமையில இந்த நிலா பொண்ணு எவ்வளவு கேஷுவலா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடறான்னு பாருங்க. இதுல இருந்தே தெரியுது அந்த கணவர் எப்படி இறந்திருப்பாருன்ட்டு. இப்படி இந்த நாட்டுடைய தலை சிறந்த பாடகருக்கு இப்படி ஒரு மனைவியா இருக்கிறது அப்படின்னு ரொம்ப தப்பு தப்பா நம்ம நிலாவை பத்தி பிரஸ் மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிலாவுக்கு செம்ம எரிச்சல் ஆகுதுங்க. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு போஸ்ட்ல ஒரு புக்கு வருதுங்க. நம்ம ஹீரோவுடைய ஃபேன்னு சொல்லி ஏதோ ஒரு சஸ்பென்ஸான புக்கை அவருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த புக்கையுமே நம்ம ஹீரோ அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து அதை படிக்க சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு இறந்து போன தான் நண்பனுடைய அப்பா அம்மாவெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கலான்ட்டு முதல்ல அவர் நண்பனுடைய அப்பாவை கூப்பிடுறாரு. அந்த அப்பாவுமே எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, ஆனா கொஞ்ச நாளா என்னோட மருமகளுடைய நடவடிக்கையில சில மர்மங்கள் இருக்கு. என் பையனுடைய மொத்த சொத்தையுமே அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட மனைவியான நிலாக்கு எழுதி வச்சான். அப்படி இருந்தும் அவ இப்ப எங்க வீட்டுல இருக்கிறது இல்ல, அவ அப்பா வீட்டுலதான் இருக்கா. இதெல்லாம் தான் எங்களுக்கு ஒண்ணும் புரியலன்ற மாதிரி சொல்றாரு. இப்ப அவங்க அம்மாவும் வந்து எனக்கும் மருமகள் மேலதான் சந்தேகமா இருக்கு, என் மகன் கல்யாணத்துக்கு என்னோட மருமகளோட அப்பா கூட வரல, அவருக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல அப்படின்னு சொல்ல, இப்போ அடுத்ததா இறந்து போன ராஜ்குமாரோட தம்பி கிட்ட விசாரிக்க, ஓ அண்ணனை யாரு போட்டு தள்ளிருப்பான்னு நினைக்கிறேன்ற மாதிரி கேட்க, பேட்மேன் தான் போட்டு தள்ளிருப்பாரு, ஏன் சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் எல்லாம் போட்டு தள்ளிருக்க மாட்டாங்களா? சரி ஓகே, அந்த ஸ்பேர் கீ உன்கிட்ட தானே இருக்குன்னு டக்குன்னு நம்ம ஹீரோ அங்க ஒரு கேள்வியை கேட்க, இப்ப அந்த தம்பியும் அந்த கதவோடைய ஸ்பேர் கீ என்கிட்ட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் கதவோட ஸ்பேர் கீ தான் மென்ஷனே பண்ணலையே, நீ எப்படி கரெக்டா சொல்றேன்ற மாதிரி ஹீரோ கேட்க, இப்ப அந்த தம்பியும் திரு திருன்னு முழிக்க, இங்க இன்னொரு பக்கம் கடைசியா நம்ம ஹீரோயின் கிட்ட விசாரிக்க, அவங்களுமே அந்த இடத்துல என் கணவரோட தம்பி தான் கிட்ட தப்பா நடந்துக்கிறதும் என்னை தப்பா பாக்குறதும் நான் இல்லாத டைம்ல என் ரூமுக்கு வந்து என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அவன் ரூம்ல வச்சுக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இதை எத்தனையோ வாட்டி என்னோட மாமியார்கிட்டயும் கணவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன். சொல்லும் போதும் அவங்க அவ கொஞ்சம் சின்ன பையன்மா தெரியாம பண்ணிருப்பாமான்ற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க, அதுக்காக எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. பதிலுக்கு நம்ம ஹீரோவுமே இதெல்லாம் தனி கேஸ், முதல்ல உங்க கணவரோட கேஸை முடிப்போம், ஃபைனல் டேஸ்ல உங்க கணவர் இறக்கத்துக்கு முன்னாடி உங்களோட ரிலேஷன்ஷிப் அவர் கூட எப்படி இருந்ததுன்னு கேட்க, நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் யோசிச்சு அப்படியே நல்லா தான் இருந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அந்த இடத்துல நம்ம ஹீரோ, நீ எதை என்கிட்ட இருந்து மறைக்கிற நிலா, நீ உன் கணவரோட தம்பியை பத்தி சொல்றப்போ உன்னோட கண்ணு ஷேக் ஆகல, ஒரு மனுஷனுக்கு ஒரு நிமிஷத்துல எட்டு வாட்டி தான் கண்ணை சிமிட்டுவான், நீயும் ஆரம்பத்துல அப்படிதான் சிமிட்டின, ஆனா எப்போ உன் கணவரை பத்தி கேட்டனோ அதுல இருந்து கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருக்க, அதுல இருந்தே நீ எதையோ மறைக்கிறேன்னு எனக்கு தெரியுது, எதை மறைக்கிறன்ற மாதிரி கேட்க அவங்களும் எதுவும் இல்லைன்ற மாதிரி சொல்ல இப்ப நம்ம ஹீரோ அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து இப்ப கடைசியா அந்த இடத்துக்கு அந்த வீட்டோட வேலைக்காரங்க வராங்க. அவங்களுமே காலையில அவங்க பார்த்த அந்த கரையை பத்தியும் அதுக்கப்புறம் அவங்க கணவரோட தம்பி ரொம்ப மோசமானவன் தான், எந்நேரம் அவனோட கம்ப்யூட்டர்ல உட்காந்து தப்பு தப்பா எதனா ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ சேகரிச்சு அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட பேசுறப்போ நான் மொத்தம் அவங்க வீட்டு சைட்ல இருந்து அஞ்சு பேர்கிட்ட விசாரிச்சேன், அதுல அந்த வேலைக்காரங்க மட்டும்தான் உண்மையை சொன்னாங்க, மீதி நாலு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாரு. இன்னொரு வேலையில இவங்க கிட்ட விசாரணையில சொன்ன அதாவது ராஜ்குமாரோட சொத்துக்கள்லாம் அவர் இறக்குறப்போ தான் மனைவி நிலாக்கு தான் எழுதி வச்சுட்டாருன்ற விஷயம் வெளி உலகத்துல லீக் ஆகுது. இப்ப பிரஸ் மீடியாலாம் ராஜ்குமாரோட சொத்தை அடையறதுக்காக தான் அவங்க மனைவி ராஜ்குமாரை போட்டு தள்ளிருக்கணும்ன்ற மாதிரி தப்பு தப்பா அதை வெளி காட்டுறாங்க. இதுல நிலா இன்னமும் உடஞ்சு போய் உக்கார இப்ப ஊர்ல இருக்க நிறைய பேரு ராஜ்குமாரோட இறப்புக்கு நீதி கிடைக்கணும், அந்த நிலாவை உள்ள வைக்கணும்ன்ற மாதிரி பயங்கரமா போராடுறாங்க. அப்பதான் நம்ம நிலா பயங்கரமா கோவப்பட்டு அந்த மீடியாக்கே கால் பண்ணி நீங்க ஒரு இன்டர்வியூ வைங்க, அங்க வந்து நான் பல உண்மைகளை சொல்ல வேண்டி இருக்குன்ற மாதிரி அங்க போனையும் வைக்க இப்பதான் நம்ம ஹீரோயின் கிட்ட நம்ம ஹீரோ திரும்பி விசாரிக்க கூப்பிடுறாரு. அப்படி நம்ம ஹீரோயின் நிலா அங்க வரப்போ அவங்க கழுத்துல இருக்கிற ஒரு செயினை கவனிக்கிறாரு. அதுல லெவன் லெவன் டுவெல் அப்படின்னு போட்டு இந்த பிளேடு போன ஒரு வடிவத்துல அந்த செயின் இருக்குங்க. இப்ப கதை திரும்பி அந்த காலேஜ் படிக்கிற சமயத்துக்கு போகுது. நம்ம நிலாவும் ராஜ்குமாரும் ஒரே குரூப்ல இருந்து ஒரு வழியா நிலாவை ராஜ்குமார் கரெக்ட் பண்ணி இப்ப ரெண்டு பேரும் கமிட்டட் ஆயிருப்பாங்க. அப்படி அவங்க கமிட்டட் ஆன டேட் லெவன் லெவன் டுவெல்லுங்க. அதுக்காக ரெண்டு பேருக்குமே நம்ம ஹீரோவும் அவரோட காதலியோட சேர்ந்துகிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே டேட் போட்ட ஒரு செயினை வாங்கி கொடுத்திருப்பாரு. அந்த செயினை தான் இப்ப நம்ம நிலா போட்டிருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இங்க நிகழ்காலத்தை தன்னுடைய அப்பா வீட்டுக்கு நம்ம நிலா போறாங்க. அப்பா அவங்க அப்பாவுமே எனக்கு இப்பதாம ரொம்ப நிம்மதியா இருக்கு, ஏன்னா நீ எப்போ அந்த பையனை லவ் பண்றேன்னு சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ அப்பவே என்னோட கௌரவம் எல்லாம் போயிடுச்சு. நான் உனக்காக ஒரு பையனை பார்த்து வச்சிருந்தேன், நம்ம கிளாஸுக்கு நம்ம சாதி சனத்துல அந்த பையன் இருந்தான். ஆனா என்ன பேச்ச மீறி நீ அவனை கட்டிக்கிட்டல, சரி அவன் இப்ப போயிட்டான்னு கலக்கப்படாத, அவன் போனதும் நல்ல விஷயம்தான்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள இருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்ல இதை கேட்கும் போது நிலாவுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. இப்ப நம்ம நிலாவுமே அந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்றாங்க. இன்டர்வியூ எடுக்கிறவரும் சொல்லுங்க மேடம், ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு இங்க வந்தீங்களே, அது என்ன விஷயம்னு சொல்லுங்க, எல்லாமே லைவ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க தான் என்ன தப்பு தப்பா ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் எதனா ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுதான் இதுன்னு சொல்லிட்டு அவங்க செருப்பை எடுத்து அங்க இருக்கிற அந்த ஜேர்னலிஸ்ட வெளு வெளுன்னு வெளுகுறாங்க. இப்ப நாட்கள் கடந்து போகுதுங்க. அப்படி ஒரு வேலையில தான் ஒரு பயங்கரமான வீடியோ லீக் ஆகுது. அதாவது ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ எடுக்கப்பட்டதா ஒரு யூடியூப் சேனல்ல வெளியாயிருக்கு. ஸ்ரீமங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊருடைய அழக ஒரு மாண்டேஜ் வீடியோ மாதிரி எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற ரெசார்ட்டியா அவங்க வீடியோ எடுக்க அப்ப அந்த ரெசார்ட்டுக்கு நம்ம ஹீரோயின் நிலா இருக்காங்கல்ல, அவங்க வேற ஒரு பையன் கூட போயிருக்கிற மாதிரி அந்த வீடியோல ஒரு ஓரத்துல பதிவாயிருக்கு. இப்ப அதை எடுத்து நியூஸ் சேனல் எல்லாம் போட்டு நிலாவை கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. இந்த நிலா தான் ஒரு உத்தமி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப இது என்ன, தான் கணவர் இருக்கும் போதே கணவருக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒரு பையனோட பீமங்கல்ல இருக்கிற ரெசார்ட்டுக்கு போயிருக்காங்க. அதை ஏதோ இயற்கையை வீடியோ எடுக்கிற ஒருத்தர் அவர் வீடியோ ஒரு ஓரத்துல வந்து வீடியோ எடுத்து இப்ப மாட்டிக்கிட்டாங்க. சோ இதுல இருந்தே தெரியுது நம்ம நிலாக்கு இருக்கிற தொடர்பை பத்தி அவங்க கணவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அது மூலியமா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கணும், நம்ம நிலா அவங்க கணவரை போட்டு தள்ளி இருக்கணும், இது எல்லாமே அவங்களோட தொடர்பு தான் காரணம்ன்ற மாதிரியும் வெளிப்படையா சொல்றாங்க. இந்த நியூஸ டிவியில பாக்குற ஹீரோக்கும் ஒன்னும் புரியலைங்க. இதை விடவும் ஸ்ட்ராங்கான ரீசன் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோவும் நம்ம நிலாவை அரெஸ்ட் பண்ணலான்னு கிளம்ப அதே வேலையில ஒரு பிளாஷ்பேக் ஓபன் ஆகுதுங்க. இவங்க காலேஜ் படிக்கிற டைம்ல நம்ம நிலா ஒரு பையனை லவ் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த பையன் கூட ஏதோ ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கிற மாதிரி அந்த வீடியோ கூட லீக் ஆயிருக்கமே. ஆக்சுவலி அந்த வீடியோ எடுத்ததே நம்ம ஹீரோ தாங்க. ஆமாங்க, அங்க இன்னொரு ட்விஸ்டையும் காமிக்கிறாங்க. இந்த நிலாவை எப்படின்னா நம்ம ஃப்ரெண்டு ராஜ்குமாரோட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ராஜ்குமார் ஃபீல் பண்றதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருப்பாரு. அப்படி ஃபேக்கா ஒரு பொண்ணை செட் பண்ணி அந்த நிலாவுடைய காதலன் குடிக்கிற காஃபில மயக்க மருந்து மாதிரி கலந்து கொடுத்து அந்த காதலனை மயக்கமடைய வச்சுட்டு இவர் செட் பண்ண பொண்ணு மூலியமா நிலா காதலனோட சும்மா ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்க வச்சு அதை தூரத்துல இருந்து இவர் வீடியோ எடுத்து நம்ம ஹீரோ தான் அதை லீக் பண்ணிருப்பாரு. ஒரு கடத்துல இந்த விஷயத்த தன்னோட ஃப்ரெண்டு ராஜ்குமார் கிட்டையும் சொல்லியிருப்பாரு. ராஜ்குமாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாம் பிளான் பண்ணி இந்த ராஜ்குமாரோட வலையில நம்ம நிலாவை விழ வச்சு இப்ப கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு கட்டத்துல இதெல்லாம் நடந்திருக்கோங்க. ஆனா நம்ம நிலாக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணி தான் நம்ம கணவர் நம்மள காதலிச்சாருன்ற விஷயம் இப்ப வரைக்கும் தெரியாது. இப்ப கதை திரும்பி நிகழ்காலத்துக்கு வருது. நம்ம நிலாவை அரெஸ்ட் பண்றதுக்காக நம்ம ஹீரோவும் அவரோட சிஐடி படைகளை கூப்பிட்டுக்கிட்டு நேரா நிலாவோட வீட்டுக்கு வர நிலாவும் தான் ஒண்ணுமே பண்ணலன்ற மாதிரி ரொம்ப கதற அப்ப நம்ம ஹீரோக்கு ஒரு போன் கால் வருது. கணேசன் அப்படின்ற ஒருத்தர் தான் தான் அந்த ராஜ்குமார போட்டு தள்ளணும்னு சொல்லி ஸ்டேஷன்ல ஆஜராயிட்டாருன்ற மாதிரி அங்க அவர்கிட்ட யாரோ சொல்ல அங்கேயே நிலாவை அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டு நேரா அந்த கணேசனை வந்து பார்க்க அப்பதான் அந்த கணேசனும் நான் ஒரு திருடன் சார், ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு திருடலான்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன், அதை தடுக்க அந்த ராஜ்குமார் வந்தாரு, அப்ப அவரை ஒரு பிளேடை வச்சு போட்டு தள்ளிட்டு ஜன்னல் வழியா தப்பிச்சிட்டேன் சார், அப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நான் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், அதான் எதுலயும் பதிவாகலன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இது ஒரு உண்மையான காரணமா கண்டிப்பா இருக்காது, யாரோ சமாளிக்கிறதுக்காக தான் இவரை அனுப்பியிருக்காங்க, இதுக்கு பின்னணியில வேற ஒருத்தர் தான் கண்டிப்பா இருக்கணும்ன்ற மாதிரியும் நம்ம ஹீரோவும் அவரோட அசிஸ்டன்ட்டும் யோசிக்கிறாங்க. இப்ப திரும்பி கதை பிளாஷ்பேக்கு போகுதுங்க. அப்ப நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பாருல, அப்புறம் ஹீரோவோட மனைவியா கூட இருந்திருப்பாங்களே, அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ இந்த நிலாவுடைய காதலனை தப்பா ஃப்ரேம் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து அதை வச்சு தன்னோட ஃப்ரெண்டுக்கு இந்த நிலாவை கரெக்ட் பண்ணி கொடுத்த விஷயம்லாம் அவங்க மனைவிக்கு தெரிய வருது. ஆல்ரெடி சின்ன விஷயத்துக்கே ரொம்ப எமோஷனல் ஆகிற நம்ம ஹீரோவுடைய மனைவி இதுல இன்னமும் எமோஷனல் ஆகுறாங்க. இப்படி ஒரு பையனையா நம்ம கட்டிக்கிட்டோம்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் கால் பண்ணி நான் தான் பிளான் பண்ணி இப்படி எல்லாம் பண்ணன்ற மாதிரி சொல்ல, அதுல இன்னமும் எமோஷனல் ஆகி ஹீரோவோட மனைவி நாளைக்கு எனக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட மாட்டேன்னு என்ன நிச்சயம், எனக்கு நீ தேவையே இல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு போயிடுறாங்க. எப்பா ஃப்ரெண்டு லவ் பிரிச்சு சேர்த்து வச்சதுக்கு போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி அவங்களுக்கு வந்த நோய் அப்படிங்க. சின்ன விஷயத்துக்கே பயங்கர எமோஷனல் ஆயிடுவாங்கன்னு சொன்னல, அந்த எமோஷன்னால அவங்க கணவர் மேல ஒரு பெரிய கோபத்தோட அவங்க வாழ்க்கையை அவங்க முடிச்சுப்பாங்க. இதனால தான் ஹீரோவோட மனைவி இறந்து போற மாதிரி அங்க காமிச்சிருப்பாங்க. அதுல நம்ம ஹீரோ ரொம்பவுமே உடஞ்சு போயிருப்பாரு. அப்படி ஒரு வேலையில தான் அவங்க மனைவியோட சாவுக்கு ஹீரோவோட நண்பர் ராஜ்குமாரும் அவரோட காதலியான நிலாவை கூட்டிட்டு வருவாரு. சாவு வீட்டுல நம்மளோட காதலை சேர்க்க போய் தான் ஹீரோவோட மனைவிக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு கூட பார்க்காம, டே உன் பொண்டாட்டி இறந்து போனதை மனசுல வச்சுக்கிட்டு நிலா கிட்ட அவ காதலை பிரிச்சு தான் நான் அவ கூட சேர்ந்தன்ற விஷயத்த சொல்லிடாதடா அப்படின்னு அந்த சாவு வீட்லயே வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் கேட்க, இதுலதான் நம்ம ஹீரோ இன்னமும் உடஞ்சு போவாரு. ஏண்டா உன் காதலை சேர்க்க போய் தான் நான் ஒரு தப்பு பண்ணி அது என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு அவ அதுல ஓவரா எமோஷன் ஆகி இப்படி ஆயிருக்கா, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சத்தியத்தை கேட்கறியடான்னு சொல்லி அங்கேயே தன்னோட ஃப்ரெண்டு ராஜ்குமாரை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ராஜ்குமார் கூட தொடர்பே இல்லாம தாங்க இருப்பாரு. அதான் ஓப்பனிங் சீன்ல கூட ராஜ்குமார் நம்ம ஹீரோக்கு கால் பண்றப்ப அவர் எடுக்காம இருப்பாரு. இப்ப ராஜ்குமார் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கேஸை விசாரிக்க வருவாரு. எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோவும் மனசுல நினைச்சுக்கிட்டு அப்படியே கார் ஓட்டிக்கிட்டு போக, அப்போ வழியில ஹீரோவுடைய காரு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. அதுல எல்லாமே மாறி போகுது. அது வரைக்கும் நம்ம ஹீரோ அந்த கேஸை விசாரிச்சிருப்பார்ல, அவரு இப்ப கோமாக்கு போயிடுறாருங்க. அப்படி ஒரு ஆறு மாசம் அவர் கோமால இருக்கிற மாதிரியும் அந்த ஆறு மாசத்துல அந்த கேஸை ஹீரோவுடைய அசிஸ்டன்ட் அந்த சொட்டண்ண இருக்காரு பாத்தீங்களா, அவரு எடுத்து விசாரிக்கிறாரு. என்னதான் அங்க கணேசன் ஒருத்தர் தான் தான் ராஜ்குமாரை போட்டு தள்ளன்னு ஆஜராயிருந்தாலும் ராஜ்குமாரோட மனைவி நிலா மேலதான் அந்த அசிஸ்டன்ட்டுக்கு சந்தேகம் வந்து அவங்க கழுத்துல இருக்கிற அந்த செயினையும் திடீர்னு ஒரு நாள் வந்து புடுங்குறாரு. அப்படி அந்த செயினை தட்டி பார்க்கும் போதோ அதுக்குள்ள ஒரு பிளேடு இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாரு. அப்படிதாங்க அந்த கேஸ் முடிவுக்கு வருது. சோ இந்த பிளேடை வச்சுதான் இந்த ராஜ்குமாரோட மனைவி நிலா அவங்க கணவர் ராஜ்குமாரியே போட்டு தள்ளிருக்கணும். இந்த எவிடன்ஸாவை எவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருக்கா. உள்ள இருக்கிற கணேசனை வெளியே எடுத்துட்டு கோர்ட்லயும் வந்து இந்த நிலாவோட அப்பா தான் கணேசனுக்கு நிறைய காசு கொடுத்து என் பொண்ணுக்கு பதிலா ஆஜராக சொல்லியிருக்காரு. இந்த எல்லா குற்றத்தையும் பண்ணது நிலா தான், அதுக்கு காரணம் இந்த நிலாக்கு அவங்க முன்னாள் காதலன் கூட இருந்த அஃபேர் தான்ற மாதிரி அங்க எல்லா உண்மையும் உடைச்சு இப்ப அந்த நிலாவை தூக்கி ஜெயிலுக்குள்ளேயும் போடுறாரு. ஒரு கட்டத்துல ஜெயிலுக்குள்ள இருக்கும் போதே நம்ம நிலா குழந்தை பெத்துக்க இப்போ ஆறு மாசத்துக்கு அப்புறம் கோமால இருந்து வெளியே வர ஹீரோவும் இந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட அவர் ரொம்ப பதறி போறாரு. அப்பதான் இந்த கேஸுக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை பார்க்காம விட்டுட்டாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோ திரும்பி ஜெயிலுக்குள்ள இருக்கிற நிலாவை பார்க்கறதுக்கு வராரு. அது வரைக்கும் நம்ம நிலா அவங்கக்குள்ளேயே அடக்கி வச்சிருந்த ஒரு உண்மைய அங்க நம்ம ஹீரோவான ஆயுஷ்மான் கிட்ட தாங்க சொல்றாங்க. ஏன்னா மத்தவங்க கிட்ட சொன்னா இதை கண்டிப்பா மேனிபுலேட் பண்ணி வேற மாதிரி திருப்பிடுவாங்க. அதான் நீ கோமால இருந்து எழுந்து வர வரைக்கும் வெயிட் பண்ண. ஆக்சுவலி நீ என்ன விசாரிக்கிறப்போ எதையோ மறைக்கிறியேன்னு கேட்டல, நான் என்ன தெரியுமா மறைச்சேன்? நீயும் உன்னோட நண்பனும் சேர்ந்து என்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிங்கல்ல, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கரெக்டா எனக்கு கல்யாணமாகி சில மாசத்துக்கு அப்புறம் முதல்ல காதலிச்ச பையன் கூட ஒரு பொண்ணு வீடியோல இருந்தால அவ என்னை வந்து பார்த்தா தனக்கு கேன்சர் வந்ததாகவும் இன்னும் கொஞ்ச நாள்ல தான் இறந்து போக போறதாகவும் அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில பண்ண பாவங்களுக்கெல்லாம் பிராச்சித்தம் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படி உங்களுடைய முதல் காதலன் எந்த தப்புமே பண்ணல. உங்க கணவர் ராஜ்குமாரும் அவரோட நண்பனும் சேர்ந்து அவர் தப்பு பண்ண மாதிரி மயக்க மருந்தெல்லாம் கலந்து என்ன அவர் கூட தப்பா நடக்க வச்சாங்க. அதை அவங்க வீடியோ எடுத்து லீக் பண்ணாங்க. அது மூலியமா தான் ராஜ்குமார் உங்களை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்ற எல்லா உண்மையும் அந்த இடத்துல அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க. இதுல நம்ம நிலா அப்பவே ரொம்ப உடஞ்சி போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய முதல் காதலனை பல வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம நிலா பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த காதலனோட சேர்ந்து திரும்பி பழக ஆரம்பிக்க இன்னொரு சைட்ல தனக்கு இப்படி ஒரு ரோகத்தை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி தன்னோட கணவர் ராஜ்குமாரியும் நிலா வெறுப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த முதல் காதலனோட சந்திக்கிற சந்திப்பு ஒரு ரூம் வரைக்கும் போகுதுங்க. அப்படி அவன் கூட ஒன்னா இருந்ததுனால நம்ம நிலா பிரெக்னண்டாவும் மாறுவாங்க. ஆமாங்க, நிலா வயித்துல வளர்றது ராஜ்குமாரோட குழந்தை இல்ல, அந்த முதல் காதலனுடைய குழந்தை. இந்த விஷயத்த ராஜ்குமார் கிட்ட மறைச்சு அதை அவன் குழந்தைன்னு நம்ப வச்சு குழந்தை பெத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் முதல் காதலனோட சேர்ந்து எப்படின்னா இங்க இருந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடலான்ற மாதிரி நம்ம நிலா ஒரு யோசனை பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்குள்ளதான் தன்னோட கணவரை யாரும் இப்படி பண்ணிட்டதாக நம்ம நிலா அங்க சொல்ல சத்தியமா அந்த சம்பவத்தை நான் பண்ணலன்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே ஒரு வீடியோ பாக்குறாருங்க. அந்த வீடியோல நாலு பேர் பாஸ்கெட் பால் ஆடுறத பார்க்க அதுல எத்தனை வாட்டி அந்த நாலு பேர் அந்த பாலை பாஸ் பண்ணிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி அந்த வீடியோல கேக்குறாங்க. இவரும் பதினஞ்சுன்னு சொல்றாரு. இதை தாண்டி அந்த வீடியோல எதனா கவனிச்சிங்களான்னு கேட்க இவரும் இல்லைன்னு சொல்ல அந்த நாலு பேரும் பாஸ் பண்ணிக்கிறப்போ அவங்களுக்கு நடுவுல ஒருத்தர் கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டு வேஷம் போட்டு அங்க நகர்ந்து போனாரு. அதை ஏன் நீங்க கவனிக்கல? சோ இது மாதிரிதான் நீங்க பாக்குற குற்றங்களும் அடங்கியிருக்கு. நம்ம அந்த குற்றத்தை மட்டும் தான் கவனிப்போம், அதுக்கான பின்னணியை கவனிக்க மாட்டோம். நீங்க எப்படி அந்த பாலை கவனிச்சு அந்த பின்னாடி இருக்கிற அந்த நகர்ந்து போற பர்சனை கவனிக்காம விட்டீங்களோ அப்படி உங்களுக்கு இருக்கிற க்ளூவையே நீங்க கவனிக்காம இருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் அந்த வீடியோல போட்டிருக்க. அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கிறாரு. ஆக்சுவலி அந்த செயின் இருக்கு பாத்தீங்களா, அந்த செயின்ல ஒரு பிளேடு வச்சு அது மூலியமா தானே நிலா அவங்க கணவரை போட்டு தள்ளிருப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி எவிடன்ஸ் பாக்ஸ்ல இருக்கிற அந்த செயினை எடுத்து நம்ம ஹீரோவும் பார்க்க அப்பதான் அவருக்கு ஒரு உண்மை தெரியுது. ஆக்சுவலி இவரு தானே தன்னோட நண்பனுக்கும் நிலாவுக்கும் அந்த செயின் வாங்கி கொடுத்திருப்பாரு. அப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே மாடல் செயினை தாங்க வாங்கி கொடுத்திருப்பாரு. இப்போ அப்படியே கட் பண்ணா சம்பவம் நடந்தப்போ இந்த செயினை வச்சுதான் நிலா அவங்க கணவரை போட்டு தள்ளிருக்கான்ற மாதிரி போலீஸ் சொல்லியிருப்பாங்கல்ல, அதை காமிக்க அது ஏன் நிலாவோட செயினா இருக்கணும், அதே மாதிரி செயின் நம்ம நண்பனும் கழுத்துல போட்டிருந்தால அப்ப அவனோட செயினாவே அது எதுக்கு இருக்கக்கூடாது, இதுக்கு பின்னாடி எதுக்கு நம்ம நண்பனே எதனா பிளான் பண்ணிருக்க கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனை இறந்து போன தான் நண்பன் ராஜ்குமார் மேலேயே வருதுங்க. இப்போ ஒரு யூடியூப் வீடியோ மூலியமா தானே நிலா அவங்க காதலனோட ஏதோ ஒரு இடத்துக்கு போற மாதிரி அந்த ரெசார்ட்டுக்கு பக்கத்துல மாட்டிருப்பாங்க. அதை செக் பண்றப்பவும் இப்ப அந்த ரெசார்ட்டுக்கே போயிட்டு நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த ரெசார்ட்ல வேலை பார்க்குற ஒரு பையன் ஒரு லைட்டர் வச்சிருக்காங்க. அந்த லைட்டரை பார்க்க தன்னுடைய ஃப்ரெண்டு காலேஜ் டைம்ல ஒரு லைட்டர் கையில வச்சிருப்பார்ல, நான் கூட நோட் பண்ண சொன்னேனே, அந்த லைட்டர் மாதிரியே இருக்க அது மூலியமாவும் அவருக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. அது யாரு யூஸ் பண்ணதுன்னு கேட்கும் போதோ இங்க ஒருத்தர் வந்து யூடியூப்ல வீடியோ போட்டாரு, அவரு யூஸ் பண்ணாருன்ற மாதிரி சொல்ல அப்பதான் நம்ம ஹீரோ அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறாரு. தன்னுடைய ஃப்ரெண்டு சாவுக்கு யாரு தெரியுமா காரணம்? அவர் ஃப்ரெண்டே தாங்க காரணம். ஆமாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட மனைவி தான் எப்படி இவளை கல்யாணம் பண்ணிக்கிறோன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதை இந்த ராஜ்குமார் தெரிஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தன்னோட மனைவியை ஃபாலோ பண்றப்போ அவங்க திரும்பி அவங்களோட முதல் காதலனை லவ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்போ அவன் மூலியமாவே கர்ப்பமானதையும் இந்த ராஜ்குமார் கண்டுபிடிச்சிருப்பாருங்க. அதனால தன்னோட மனைவிய பயங்கரமா பழி வாங்கணும்னு நினைச்சிருப்பாரு. அவளை இந்த ஊரே காரி துப்புற அளவுக்கு பழி வாங்கணும்னு நினைச்சு அந்த இடத்துல இவரு தான் வேஷெல்லாம் போட்டு இந்த மாண்டேஜ் வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்து அதுல அவங்க மனைவி அந்த ரிசார்ட்டுக்கு அந்த பையன் கூட போயிருக்கிறதையும் வீடியோ எழுதிருப்பாரு. அதுக்கப்புறம் அதை யூடியூப்ல போட்டு தான் இறந்து போய் நாலு மாசத்துக்கு அப்புறம் பப்ளிஷ் ஆகுற மாதிரி ஷெட்யூல்ல போட்டிருப்பாரு. அப்படிதான் அந்த சம்பவ நாள் வந்திருக்கும். இதுக்கு மேல நம்ம வாழ்றதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இறந்தாலும் நம்ம மனைவிக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ராஜ்குமார் அவங்க மனைவிக்கு மயக்க மருந்து கலந்து அதை சுவாசிக்க வச்சுட்டு அவங்கள நல்லா தூங்க வச்சிருப்பாரு. அதனாலதான் கதவு தட்டுறப்போ கூட நம்ம நிலா அங்க நல்லா தூங்கிருப்பாங்க. அவரோட கையில இருக்கிற கொஞ்சம் பிளட்டை மட்டும் எடுத்து அவங்க மனைவியோட செயின்ல தடவிட்டு அவங்க மனைவி கழுத்துல இருந்து ஒரு செயினை எடுத்திருப்பாங்கல்ல, அதை பாத்ரூம்ல டிஸ்போஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு பிளேடை எடுத்து தன்னோட கதையை தானே இந்த ராஜ்குமார் முடிச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சோ இது மூலியமா தான் நம்ம ஹீரோயின் நிலா மேல எல்லா பழிகளும் வருது. சோ இதை இப்போ நம்ம ஹீரோ கண்டுபிடிக்க என்னதான் ராஜ்குமார் இப்படி பண்ணியிருந்தாலும் இதுக்கான அடிப்படை காரணமே நம்ம ஹீரோ தாங்க. அவரு தான் ஃப்ரெண்டு கூட இந்த பொண்ணை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு கேவலமான பிளான் போட்டதுனால தான் அதனால நம்ம ஹீரோவோட மனைவி எமோஷனல் ஆகி இறந்திருப்பாங்க. இந்த ராஜ்குமாரும் திரும்பி தன்னோட மனைவி அந்த முதல் காதலனோட போயிட்டான்னு சொல்லி இப்படியெல்லாம் பிளான் பண்ணி அவரும் அங்க இறந்திருப்பாரு. கடைசியில இப்ப நம்ம ஹீரோயினும் அசிங்கப்பட்டு ஜெயில இருக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இப்ப இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோ நினைச்சு பார்த்துட்டு இதுக்கு ஒரு வகையில நம்மளும் காரணம், இது எல்லாத்துக்கும் ஒரு துணையா இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அங்க நினைக்க சோ இப்ப இந்த கேஸுக்கான சொல்யூஷனும் ரிவீல் ஆகுது. ஆக மொத்தத்துல நம்ம நிலா நிரபராதி தாங்க. அவங்க ரொம்ப சின்சியரா அவங்க முதல் காதலனை லவ் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி அவர்கிட்ட போயிருப்பாங்க. ஆனா நடுவுல குட்டையை குழப்பினது நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டு ராஜ்குமாரும் தான். அந்த குற்ற உணர்ச்சியோட நம்ம ஹீரோ இப்ப தவிக்க ஸோ இப்படி இந்த கதை முடியுதுங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.